Good evening Grandma Kitchen. Grandma கிச்சனில் இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் போட போகிறேன். ஸ்நாக்ஸ்னால் இது எல்லா கல்யாணத்தில் எல்லாத்துலேயும் நமக்கு வந்து கண்டிப்பாக இப்போ வந்து ஃபேஷனாக போயிடுச்சு. என்னென்னா கட்லெட். இந்த கட்லெட்டு சத்தான வீட்டிலேருந்தே பண்ணுறது எப்படின்னு பைத்தம்பருப்பு போட்டு செய்கிறேன். உங்களுக்கும் வீடியோ போடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு தேவையான பைத்தம்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்து இந்த மாதிரி மசீரா போல் வேக வச்சுக்கணும். ரொம்ப குழச்சில் வைக்க வேண்டாம், இப்படி வச்சா நசுக்கிறா போல் இருக்கணும். அந்த மாதிரி வேக வச்சுக்கணும். வேக வச்சுட்டு இதுக்கு தேவையான வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். நூறு கிராம் பருப்பு, ரெண்டு வெங்காயம், குடமிளகா பொடி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் குடமிளகா. இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டுக்கிறேன். இவ்வளோ தான் இதுக்கு வேண்டிய வெஜிடபிள்ஸு. மசாலா போடலாம். இது காஷ்மீராவும் க சிகப்பு மிளகாவும் கலந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நான் தேவைக்கு போட்டுக்கிறேன். அவ்வளோ குழந்தைங்க சாப்பிட்றதுனால இவ்வளோ போகிறோம். ரெண்டும் கலந்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான சால்ட்டு, சாட் மசாலா வாங்கிக்கோங்க. அது வந்து ஒரு அரை டீஸ்பூன். இது பெருசாக இருக்குது அதனால் ஒரு அரை டீஸ்பூன். இதில் சால்ட்டு இருக்கிறதுனால நீங்கள் போடும்போது சால்ட்டு கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா இது உப்பு கலந்துருக்கும் சாட் மசாலா வந்து. இல்லைன்னா ஜாஸ்தி போட்டுக்கிட்டிங்கன்னா கரிச்சிடும். இது வாசனைக்கு தான். இப்போ முக்கியமானது சீஸ், அதாவது பன்னீர் வாங்கி நம்ம செய்து வச்சுருக்கேன். இது அவசியம். கட்லெட்டுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி திருவின பன்னீர் வேணும். அப்புறம் இது பேர்ன் பண்ணுறதுக்காக, அதாவது நம்ம பிசையணும் இல்லையா, அதில் தண்ணி இல்லை, அதனால் இது பண்ணி வரத்துக்காக ரவுண்டாக வரத்துக்காக கடலை மாவு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இந்த மொத்த பொருட்கள் அவ்வளோதான். இது அப்படியே வந்து தண்ணி விடாமல் நல்லா உருண்டை பண்ணிக்கணும். பிசைஞ்சு என்ன ஷேப் வேணுமோ அது பண்ணிக்கிட்டு நம்ம தோசைக்கல்லில் போட்டு கட்லட் பண்ண வேண்டியதுதான். இது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது. கண்டிப்பாக இந்த லீவு வருது குழந்தைங்களுக்கெல்லாம், வீட்டில் லீவில் இருப்போம், இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்க, உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தானது. பாசிப்பருப்பு வந்து கண்டிப்பாக சேர்த்துக்க வேண்டிய ஒரு பருப்பு. உப்பு காரம் இந்த மசாலா எல்லாமே கலந்தாச்சு. கலந்துட்டு நம்ம ஷேப்பாக என்ன ஷேப்பு வேணுமோ நம்ம பண்ணிக்க வேண்டியதுதான்.
இது உருண்டை உருண்டையாக பண்ணிவிட்டு நம்ம சதுரமாகவோ வட்டமாகவோ எப்படி வேணாலும் இப்படி பண்ணி வச்சுக்கலாம். இந்த சீஸ் போட்டதுனால நல்லா சூப்பராக சாஃப்டாக நல்லா இருக்குது. அவசியம் பன்னீர் தான், பன்னீரை வந்து திருவி போட்டுட்டேன். உடம்புக்கு சத்தானது. குழந்தைங்களுக்கு வந்து இந்த லீவில் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம பண்ணி கொடுத்து தான் ஆகணும். அது இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. தண்ணியே விட வேண்டாம். இந்த வேக வச்ச பைத்தம்பருப்புலேயே நமக்கு ஈரப்பதம் இருக்குது. சீஸ் போட்டதுனால நமக்கு நல்லா லூஸாக வரும். தண்ணி கிண்ணி ஊற்றிடாதீங்க. கட்லெட்டுக்கு எல்லாமே இந்த ஷேப் வாரியாக பண்ணியாச்சு. இப்போ இந்த ஷாலோ ஃப்ரை தான், டீப் ஃப்ரை கிடையாது. இந்த மாதிரி தோசை கல்லில் எண்ணெய் விட்டுட்டு நம்ம அழகாக இப்படி வச்சு பொரிக்க வேண்டியது தான். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸு ஒரு ரொம்ப ஈஸியானது, பத்து நிமிஷம் தான். பாசிப்பருப்பு வீட்டில் எப்போவுமே இருக்கும், குடமிளகா, வெங்காயம் எல்லாம் இருக்கும். சாட் மசாலா வந்து வாங்கி வச்சுக்கோங்க சின்னதாக. அது இதுக்கு பன்னீர் அது வந்து துருவிட்டு கொஞ்சம் காரம் போட்டுட்டு பண்ண வேண்டியதான். ஹோட்டலுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம குழந்தைங்களுக்கு வகை வகையாக நம்ம செஞ்சு கொடுத்தா ஏன் வெளியே போய் கேட்க போகிறாங்க, சாப்பிட போகிறாங்க. சாஸ் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக நல்லா வேகட்டும். பொறுமையாக தான் வேகணும் அது. ஏன்னா டீப் ஃப்ரை தான் கிடையாது, ஷாலோ ஃப்ரை தான். அதனால் நல்லா வேகணும். கொஞ்சம் கடலை மாவு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் அது வந்து வேகணும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மொறு மொறுன்னு வர மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணிவிட்டு பண்ணுங்கள். பாசிப்பருப்பு போட்டு அருமையான ஒரு டிஷ்ஷு அது கட்லெட்டு. குழந்தைங்களுக்கு லீவுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த பன்னீர் வாங்கி நல்லா துருவி போடுங்க. அதனால அது ஒன்று தான் இதில் வந்து கட்லெட்டுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்கறது. மீதியெல்லாம் வீட்லேயே நமக்கு இருக்கும். காய்கறியில் கண்டிப்பாக குடமிளகா இருக்கும், கேரட்டு போடலாம். வந்து சத்தான உணவு எது வேணாலும் போட்டுக்கலாம். காய்கறியில் கேரட்டு, குடமிளகா, வெங்காயம், வேறு என்ன காய்கறி பிடிக்கிறதோ திருப்பி போடுறது போட்டுக்கலாம். ஏன்னா வேகணும்ல, அதனால தான் அந்த எளிமையான ஐட்டத்தை போடுறது. கேரட்னு உடனே வெந்துடும். பீட்ரூட் பிடிச்சா பீட்ரூட் குழந்தைங்களுக்கு கொடுங்க. மீதியெல்லாம் வந்து வேகாது டக்குன்னு. இது வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுனால இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி கொடுங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ லீவுக்கு இது எல்லாரும் வீட்டில் இருந்தபடியே நமக்கு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நன்றி, thank you.